பிரதமர் நரேந்திர மோடியின் முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் ஜனநாயகத்தையும் காத்திட வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்தும் கடமை திமுகவுக்கு இருப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வரும் பிரதமர் மோடி தோல்வி பயம் காரணமாக திமுக மீதும் தமிழக அரசு மீதும் அவதூறுகளை அள்ளி வீசியிருப்பதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர், மத்திய அரசின் திட்டங்களுக்கு தமிழக அரசு எவ்வாறு தடையாக இருந்தது என்று குறைகளை பட்டியலிட்டு கூறியிருந்தால் பதில் சொல்ல வசதியாக இருந்திருக்கும் என்றும், அதை விடுத்து பிரதமர் மோடி பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டுகளை கூறியிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஒரு மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியையும் தராமல், கடன் வாங்க நினைத்தால் அதையும் தடுத்து வெள்ள நிவாரணத்திற்கு கூட பணம் தராமல் இரக்கமற்ற ஆட்சி நடத்தி வரும் பிரதமர் மோடிக்கு திமுகவை குறை சொல்ல எந்த தகுதியும் இல்லை என்றும் முதலமைச்சர் சாடியுள்ளார். திமுகவை இல்லாமல் ஆக்கி விடுவேன் என பிரதமர் பேசியிருப்பது அவர் வகிக்கும் பதவிக்கு ஏற்றதல்ல என்று விமர்சித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், திமுகவை அழிப்பேன் என்று கிளம்பியவர்கள் என்ன ஆனார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு என்று குறிப்பிட்டுள்ளார். பாஜகவின் வஞ்சக செயல்களை பட்டியலிட்டு மக்களிடம் பரப்ப வேண்டும் என்று திமுக தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ள ஸ்டாலின், மத்தியில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதே தமக்கு வழங்கிடும் இனிய பிறந்த நாள் பரிசாக அமையும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.